தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஒரு சிறிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் செய்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. பிரச்சனைகளை கஷ்டங்களை விரட்டியடிக்க ஈசன் பரிகாரம். இது நமது வீட்டில் இருக்கும் சிறிய பொருளை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் 100% உண்டு. அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பரிகாரமும் உங்களுக்கு தெரிய வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் சரியான முறையில் இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை? இந்த பூமியில் மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. பிரச்சனைகளை கண்டு நம்ம பயந்து ஒதுங்காமல் பிரச்சனையை ஒரு முறை திரும்பி பார்த்தாலே போதும், அந்த பிரச்சனை நம்மளை கண்டு பயந்து ஓடிவிடும். நம்ம ஊரில் எல்லாம் நாய்க்கு சொல்லுவாங்க இல்லையா, நாயை கண்டு ஓடாத, திரும்பி பாரு, அந்த நாய் உன்னை கண்டு ஓடிடும் அப்படின்னு. பிரச்சனையும் அது போலத்தான். தூசி தட்டுவது போல உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையும் இப்போது நாம் தட்டி தூக்கிடலாமா? அதற்கான ஆன்மீகம் சொல்லும் எளிய பரிகாரம் இதோ உங்களுக்காக சொல்லப் போகிறேன். இந்த பரிகாரத்திற்கு முதல்ல நமக்கு தேவையான பொருட்கள், நம்ம வீட்டில் இருக்கும் மிளகு 108 மிளகு சின்ன கிண்ணத்தில் எடுத்து எண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விடுங்கள். மனதார ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சிவனது திருவ உருவப்படம் இருந்தால் இன்னும் சிறப்பு. நடராஜர் சிலை முன்பும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அண்ணாமலை ஈஸ்வரர் முன்பும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். எல்லாம் ஈசன் அவதாரம்தான். மனதில் அந்த ஈசனை நினைத்து கொள்ளுங்கள். கிண்ணத்தில் இருக்கும் ஒவ்வொரு மிளகாக உங்கள் கையில் எடுத்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லுங்கள். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மிளகு எடுக்கும் போதும் ஓம் சொல்லும் போதும் நன்றாக இழுத்து ஓம் என்ற அந்த ராகத்தோடு இந்த மந்திரத்தை அடிவயிற்றிலிருந்து சொல்லி அந்த மிளகை இன்னொரு கிண்ணத்தில் எடுத்து போடுங்கள். ஒவ்வொரு மிளகுக்கும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லி உரு ஏற்றி விட வேண்டும். இந்த 108 மிளகு உங்கள் பூஜை அறையில் இருந்தால் அந்த ஈசனே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருப்பதாக அர்த்தம். 11 மிளகை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சு போட்டு நிலைவாசல் படியில் கட்டி தொங்க விடுங்கள். வீட்டிற்கு எந்த கெட்டதும் வராது. எந்த ஒரு பிரச்சனையும் வீட்டிற்குள் நுழையாமல் இருக்கும். மனசு சரியில்லை, வீட்டில் ஒரே சண்டை, நிம்மதி இல்லை, சச்சரவாக இருக்கிறது, நிம்மதி ஒரு துளி கூட இல்லை, கணவன் சொல்வதை மனைவி பிரச்சனையும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் பூஜை அறைக்கு போய் இந்த ஒரு மிளகை எடுத்து வாயில் போட்டு மென்று தண்ணீர் குடித்து முழுங்கி விடுங்கள்.
அந்த பிரச்சனை அப்பொழுதே சரியாகிவிடும். அப்படியென்றால் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு போராடி வெற்றி பெறுவதற்கு தெம்பு உங்களிடத்தில் வந்துவிடும் என்று அர்த்தம். நல்ல காரியத்திற்காக வெளியே போறீங்க, ஏதோ ஒரு முயற்சி செய்கிறீங்க, அந்த காரியத்தில் தடைகள் வரக்கூடாது, எதிரியால் தொல்லை வரக்கூடாது, அந்த நல்ல காரியம் உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக முடிய வேண்டுமா? காலையில் எழுந்து குளித்துவிட்டு கொஞ்சம் திருநீறு நெற்றியில் பூசி ஈஸ்வரா என்று நினைத்து ஒரு மிளகை வாயில் எடுத்து போட்டு வெளியில் கிளம்பினால் உங்களுடைய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்படி வீட்டில் இருக்கும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பரிகாரத்தை செய்வதால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். பிரச்சனையை வரப்போகிறது, பிரச்சனை வந்துருச்சு என்று தெரிந்தவுடன் ஈசனை நினைத்து ஒரு மிளகை சாப்பிடுங்க போதும், பிரச்சனைகள் எல்லாம் தூசு போல பயந்து ஓடிவிடும். அந்த ஒவ்வொரு மிளகும் ஈசனின் அம்சம் என்று நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்கள் குழந்தை தேர்வு எழுத போகிறாங்களா, ஒரு மிளகை அவங்க வாயில போட்டு தண்ணீர் ஊற்றி குடிக்க சொல்லிட்டு போக சொல்லுங்க. தேர்வை பயமில்லாமல் எழுதுவாங்க. ஆன்மீகம் சொல்லும் எளிய பரிகாரம் இது. சிவன் பக்தர்களுக்கு இதைவிட வரப்பிரசாதமாக வேறு ஒரு பரிகாரம் கிடைக்கவே கிடைக்காது. நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றும் போது பிரச்சனைகளை நீங்கள் தூசு தட்டுவது போல் தட்டி தைரியம் தானாக வந்துவிடும் என்ற தகவலுடன் இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.